அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று எடுத்துக்கொள்ள இயலுமான மாதிரி நல்ல ஒரு ரெசிபி ஒன்று தான் இது. உங்களுக்கு வந்து இது பார்ட்டிஸ், ஃபங்க்ஷன் எதுக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொடுக்கலும். அதோடு வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கும் இது மிச்சமே பிடிக்கும். இந்த ரெசிபி ஒரு நாளைக்கு கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தில் இருந்த டீச்சர்ஸ் டேக்கு எனக்கு வந்து ஆர்டர் ஒன்று செஞ்சுருந்தாங்க. என்னான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபட்ஜ் ரெசிபி தான் கேட்டிருந்தாங்க, சாக்லேட் ஃபட்ஜ் ரெசிபி. பட் ஆனால் அதில் பீஸ் வந்து ஒன்று ஒன்று வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தனால அவங்க வந்து வேறு என்ன சரி கொஞ்சம் விலை குறைவாக எனக்கு செஞ்சு தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் ட்ரை பண்ண ரெசிபி தான் இந்த rockeroad ரெசிபி. இந்த rockeroad வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினில் வந்து ஃபாரினர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இது நல்லாவே ஃபேமஸான ஒரு ரெசிபி உண்டு. srilanka வில் வந்து மிச்சமே நான் வந்து எங்கேயுமே இது வாங்குறதுக்கு நான் வந்து காணவே இல்லை, எங்கேயுமே இல்லை. பெரிய ரெஸ்டாரண்ட்ஸில் எல்லாம் இருக்கோ எனக்கு தெரியா. அது வந்து நான் வந்து செஞ்சே பார்க்க வேணும் அப்படின்ட்டு நினச்சேன். பட் ஆனால் நல்லாவே ஈஸியான ஒரு ரெசிபி ஒன்று தான் இது வந்து. மிச்சம் அப்போ அவங்க கேட்டதை விட கொஞ்சம் காஸ்ட்லி குறைவாக தான் நான் வந்து இதை கொடுத்துருந்தேன். நல்லா சேல் பண்ண இயலுமான மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று தான் இந்த rockeroad ரெசிபி. ஈஸியாகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளவும் மேலும் இது வந்து நல்ல ரிச்சான ஒரு ரெசிபி ஒன்று தான். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து மார்ஷ்மெலோஸ் எடுத்திருக்கிறேன். இந்த மார்ஷ்மெலோஸ் பார்த்தீங்கன்னா கலர் கலராக நான் வந்து ஒரு ஒரு கலர்லேயும் வந்து மார்ஷ்மெலோ எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரே கலரில் இல்லாமல் இந்த மாதிரி கலர் கலராக எடுத்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லா பசந்தாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கலர் கலர் மார்ஷ்மெலோஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மார்ஷ்மெலோஸ் எல்லாத்தையும் அப்படியே போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். உங்களுக்கு விருப்பமான மாதிரி 2ஆ 4ஆ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இது வந்து நல்லாவே சின்னதாகவும் இல்லாமல் கணக்கான பீசஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு பவுலில் நான் கட் பண்ண மார்ஷ்மெலோஸ் எல்லாத்தையுமே எடுத்து இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்வோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட் நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு milk chocolate and dark chocolate ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கொண்டீங்கனாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் மில்க் சாக்லேட் மட்டுமே உங்களுக்கு எடுத்து செஞ்சுக்கொள்ளவும் மேலும். இது வந்து பார்த்திங்கன்னா மில்க் சாக்லேட். நான் வந்து டார்க் சாக்லேட்டையும் மில்க் சாக்லேட் ரெண்டுமே தான் நான் யூஸ் பண்ணுறேன் இதுக்கு. இது வந்து மில்க் சாக்லேட்டையும் நான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பார் எடுத்துக்கோங்க. மில்க் சாக்லேட்டையும் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இதை டபுள் பாயில் பண்ணி எடுக்க வேணும். எப்பயும் போல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தாரேன். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த சாக்லேட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பெரிய லார்ஜ் பவுல் ஒன்றில் நான் வந்து இதை சேர்த்துக்கொள்கிறேன். இது மாதிரி ஒரு கொஞ்சம் லார்ஜான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நாங்கள் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்க்க வேண்டியதுனால நான் வந்து சாக்லேட்டை லார்ஜ் பவுல் ஒன்றில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்ஸ், இது வந்து கடையில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நான் வந்து ஒரு பெரிய பேக்கில் 12 வந்து எடுத்திருக்கிறேன். 12 ஸ்டிக்ஸ் உங்களுக்கு வந்து சாக்லேட், வெனிலா, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கும்னால நான் வந்து சாக்லேட் ஃப்ளேவரை எடுத்திருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி உடச்சி சின்ன சின்ன பீசஸாக உடச்சி சேர்த்துக்கோங்க. நல்லாவே நீங்கள் சின்னதாக்கவும் தேவையில்ல. இந்த மாதிரி நான் உடச்சி எடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து உடச்சி கொண்டா போதும். இப்போ இதையுமே நான் வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கொண்டேன். இப்போ அதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து சாக்லேட்டை வந்து டபுள் பாயில் பண்ணி எடுக்க வேணும். அதுக்கு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்திருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த பவுலை வச்சு இதை வந்து நாங்கள் மெல்ட் பண்ண வேணும். அதுக்கு நான் வந்து பட்டர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து மெல்ட் பண்ணிக்கொள்ள வேணும். நல்லாவே தண்ணி மாதிரி நல்லாவே நீங்கள் இதை வந்து மெல்ட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இது வந்து நல்லா சூடாகவே இது மெல்ட் ஆக போக்கோல உங்களுக்கு வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளலாம். பாருங்கள், இது வந்து நல்லா மெல்ட் ஆகுது. இப்போ இதோட வந்து நாங்கள் மெல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்க்க போகிறோம். ஈஸியாகவே உங்களுக்கு செய்யலுமான மாதிரி சூப்பர் ரெசிபி ஒன்று தான். நல்லா உங்களுக்கு சேல் பண்ணவும் மேலும். நீங்கள் வந்து இதை ஒரு முறை நீங்கள் கடைக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். எந்த நாளும் வந்து ஓடர்ஸ் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மெல்ட் பண்ணின சாக்லேட்டுக்கு இந்த மார்ஷ்மெலோஸை நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு வந்து ஒரு ஸ்பெச்சுலாவால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். மார்ஷ்மெலோஸ் வந்து இது சாக்லேட் மெல்ட் ஆகக்குள்ள அதில் இருக்கிற அந்த சூட்டுக்கு கொஞ்சம் வந்து இது வந்து உருவுற மாதிரியும் உரிக்கும். அப்போ வந்து எங்களுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி இந்த சூட்லேயே வந்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு தான் இந்த ரெசிபியை நான் செஞ்சு கொள்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உங்களுக்கு பெபிள்ஸ், அதே மாதிரி ஒரு ஒரு உங்களுக்கு எந்த இது பிடிக்குமோ, சாக்லேட் ஐட்டம்ஸ் பிடிக்குமோ அது எல்லாமே உங்களுக்கு சேர்த்துக்கொள்ள இயலும். இப்போ நான் வந்து பேக்கிங் ட்ரேயை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ட்ரேயை ரெடி பண்ணிவிட்டு அதில் பார்ச்மெண்ட் பேப்பர் ஒன்று போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து நான் ஃபுல்லாக இது ஃபுல்லாகவுமே நான் சேர்த்துக்கொள்கிறதில்ல. நான் இன்றைக்கு தந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சமாக தான் இதை வந்து செஞ்சு கொள்ளையிலும். அதுக்கு வந்து நான் இந்த ட்ரேயில் ஹாஃப்க்கு வந்து நான் இதை வந்து செஞ்சு கொள்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவுமே நாங்கள் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்ட அளவுக்கு நான் ஃபுல்லாகவுமே எடுத்தேன்டா அது வந்து அகலம் இல்லாமல் அறவே நல்லாவே இதாக வந்துடும், நல்ல மெல்லிசாக வரும். ஸோ அதனால் வந்து நல்லா அகலமாக வர வேணுன்றதுக்காக நான் வந்து ஹாஃப்க்கு இதை வந்து செஞ்சு கொள்கிறேன். செஞ்சுட்டு இதை வந்து 15 பீசஸ் எங்களுக்கு வந்து இதில் கட் பண்ணி கொள்ளையிலும். எனக்கு வந்து கேட்டிருந்தாங்க 10 பீஸ் தான் கேட்டிருந்தாங்க. நான் வந்து 15 பீஸ்க்கு வந்து நான் செஞ்சுருந்தேன். 10 பீஸ் வந்து எனக்கு ஆர்டர் வந்துருந்துச்சி. அப்புறம் 10 பீஸ் தான் நான் கொடுத்துருந்தேன்.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா டீச்சர்ஸ்க்கு வந்து பாக்ஸுக்கு ரெடி பண்ணுறதுக்காக தான் கேட்டிருந்தாங்க. அப்போ 10 பீஸ் வந்து நான் கொடுத்துருந்ததுனால எனக்கு 5 பீஸ் வந்து எனக்கு மிச்சமாக இருந்துச்சு. அது வந்து என்னோடய வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கே அது வந்து சரியாக போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்து கொண்டுட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நாங்கள் ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்ச இந்த சாக்லேட் ஸ்டிக்ஸை வந்து இதை நான் மேலால் போட்டுக்கொள்கிறேன். மேலால் போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி கொண்டோடனே இது வந்து நல்லா அகலத்துக்கு எங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்லாவே வந்து சூப்பராகவே எங்களுக்கு வந்து நல்ல அகலமாக இந்த ரெசிபியை வந்து எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் நல்லா நல்லா மெல்லிசாக இல்லாமல் நல்ல அகலமான பாக்ஸாக எங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லாவே செஞ்சுட்டு இதை வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்ள வேணும். ஃப்ரிட்ஜில் நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சேன். வச்சு எடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சூப்பராகவே இது பீசஸ் கட் பண்ணிக்கொள்ள இயலுமாவும் பாருங்கள். பார்க்குறதுக்கே பசந்தாக இருக்கி. இப்போ நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த ரெசிபியை செஞ்சு மிச்சமே செய்யாதீங்க. கணக்காக ஒரு 20 பீஸ் 15 பீஸ் மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு ஷாப்புக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓர்டர்ஸில் வந்து பஞ்சமே இருக்காது. என்ன சரி ஒரு ஆர்டர் வந்து கொண்டே இருக்கும் எந்த நாளுமே. அதனால உங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஒரு ரெசிபியையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவே உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்த இந்த ரொக்கி ரோடை வந்து நான் இப்போ கட் பண்ணிக்கொள்கிறேன். பாருங்கள், இதை சூப்பராகவே இந்த மாதிரி கட் பண்ணிக்கொள்ளையிலும். இப்படி பீசஸ் உங்களுக்கு போட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா அகலமாக சூப்பராகவே வந்திருக்கி. நல்லா இருக்கி இந்த ரெசிபி. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு கட்டாயமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்களுக்கு பர்த்டே பார்ட்டிஸ்க்கெல்லாம் வந்து சின்னவங்களோட பர்த்டே பார்ட்டிஸ்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு இதை செஞ்சு வச்சுக்கொள்ளையிலும். இதுக்கு மிச்சம் நேரமெல்லாம் எடுக்காது. ஒரு ஹவர் கூட தேவையில்ல. 15 மினிட்ஸ்லேயே எல்லாமே செஞ்சு கொள்ளையிலும். உங்களுக்கு இதுக்கு விருப்பமான மாதிரி வேண்டியது வந்து உங்களுக்கு பொப்பிட்ஸாக வேண்டியது வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். நான் வந்து தார ரெசிபியோட அளவுக்கு வந்து 15 பீஸ் வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து இன்க்ரீடியன்ட்ஸை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு பீஸையும் வந்து நான் சின்ன கப் கேக் லைனர்ஸ் இருக்குதானே, இதில் வந்து நான் ஒன்று ஒன்றா வச்சுட்டு இது வந்து நல்லாவே பேக் பண்ண போகிறேன். பார்க்கக்குள்ளே அப்போ பசந்தாகவும் இருக்கும், கண்டோடனே வந்து எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். யாருமே வந்து பார்த்தோன்னே இதுக்கு மேலால் ஒரு ஸ்டிக்கரும் நீங்கள் போட்டிங்கன்னா பார்த்தோன்னே வந்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரி நல்லாவே சேல் ஆகும் உங்களுக்கு, அதில் வந்து சந்தேகமே இல்லை. இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே கப் கேக் லைனர்ஸில் வந்து போட்டு நான் வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நாங்கள் வேறையாக ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்றில் போட்டு தான் நாங்கள் வந்து இதை கடைக்கு கொடுக்கக்குள்ள நீங்கள் அப்படி வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஒரு இதில் வந்து 5 பீஸ் நீங்கள் ஆட் பண்ணினீங்கன்னா போதும்.
அப்போ வந்து உங்களுக்கு அப்படியே வந்து சேல் ஆகிரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவர் இருக்கு. இதில் வந்து நாங்கள் கப் கேக் லைனர்ஸில் இந்த பீசஸை வச்சு இப்படி நீங்கள் வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு 5 பீஸ் வரைக்கும் இதில் வந்து வச்சுக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி 4 4 வச்சு கூட உங்களுக்கு சேல் பண்ணிக்கொள்ளலாம். நல்லாவே இருக்கும், வந்து பார்க்குறதுக்கும் பசந்தாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஷாப்ஸ்க்கு வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு நாளுமே வந்து சந்தேகப்பட வேணாம். நல்லாவே வந்து சேல் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி ஒன்று தான். நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்டா நான் வந்து இது ஓர்டருக்கு வந்து ஒரு முறை கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து கிட்ட இருக்கிற எங்களோட ஷாப் ஒன்றுக்கும் கொடுத்தேன். அப்போ வந்து ஒரே நாளில் வந்து இது சேல் ஆகிச்சு. ஸோ அதனால் வந்து நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். போன வீடியோலெல்லாம் எனக்கு நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு, இந்த கப்ஸ் வந்து ஸ்டீம் பண்ண இயலுமா, கப்ஸ் வந்து நீங்கள் அவனில் எப்படி போடுறீங்க அப்படியெல்லாம் ஃபுல்லாக வீடியோ பார்க்காம சில பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் இந்த வீடியோவையும் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெளிவாக அது விளங்கும். ஏன்னா தெளிவான விளக்கத்தோடு தான் நான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா விளங்கக்கூடிய வகையில் தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கப்ஸை பற்றி தெளிவான விளக்கம் உண்டு நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.